இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான குருமா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சப்பாத்திக்கு அப்பத்துக்கெல்லாம் மேட்ச் ஆகிற மாதிரி. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வெஜிடபிள் குருமாவுக்கு வேக போட்டு எடுத்துக்கிறலாம். அதுக்கு கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், உப்பு, தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ அதுக்கு நம்ம ஒரு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை, சோம்பு, கசகசா. இதை இப்போ ஒரு சுற்றி சுற்றி நம்ம அரைச்சிட்டு அப்புறமேல் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம் நைஸாக. இப்போ தேங்காயும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கடாய் வச்சுருக்கேன். கடாயில் இப்போ நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் சோம்பு, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி. குருமாவுக்கு கல்பாசி சேர்த்துக்கோங்க, நல்லா ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். இதில் இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு மூணு புதினா இலை, அது கூடவே தக்காளி. தக்காளிக்கு உப்பு சேர்த்துட்டு அதையும் வதக்கி எடுத்துக்கிறலாம். மிளகாய் காரத்துக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள் அதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்சு எடுத்த காயும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்ச தேங்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் நம்ம மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது, கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம்.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். அருமையான வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இது சப்பாத்தி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ஒரு சிம்பிளான நம்ம இன்றைக்கி வெஜிடபிள் குருமா தான் பார்த்துருக்கோம். இப்போ மல்லி இலை தூவிக்கிறலாம். அவ்வளோதாங்க.
இப்போ நம்ம குக்கர் எடுத்துக்கிட்டாச்சு. இதில் இப்போ இதில் பொருள்லாம் போட்டுக்கிறோம். பீன்ஸும் போட்டுக்கலாம், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, ஒரு மூணு பச்சை மிளகு, வெங்காயம், இஞ்சி பூண்டு நறுக்குனது, உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு உப்பு போட்டிருக்கேங்க. அப்போ நம்ம பார்த்து போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ரொம்ப நம்ம ப்ரெஷர் வரும் வெயிட் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கிடுவோங்க. நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம், அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ப்ரெஷர் வர தொடங்கிடுச்சுங்க. வெயிட் போட்டுக்கலாம். ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நான் ஒரு பாலாகவே எடுத்து நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி இப்போ ஊற்றிக்கலாம். நம்ம தேங்காய் பால் ஊற்றிட்டா ரொம்ப கொதிக்க விட வேண்டாங்க, பிரிஞ்சு போயிடும். உப்பு பார்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கு. இப்போ தேங்காய் பால் ஊற்றுனாலும் உப்பு பார்த்துட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம் தேவைக்கு. ஏற்கனவே நான் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேங்க. இப்போ ஒரு கூடி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக கொதி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொதி வர தொடங்குதுங்க. நம்ம நல்லா திக்னஸ்க்காக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிக்கலாம் கரைச்சி. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக குருமிளகு போட்டுக்கலாங்க. பெப்பர் பொடி நுணுக்கினது பார்த்திங்களா, ஈஸியாக நல்லா வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேங்க. இப்போ கொஞ்சமாக சோம்பு, பட்டை, ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ தாளிச்சு ஊற்றிக்கலாங்க.